மேலாக மன்சூர் அலிகான் அவர்களே, நான் கூல் சுரேஷ்னு சொல்லும் போது மட்டும் யாருமே கைத்தட்டலை, அது ஏன் தெரியல. ஏன்னா அதுக்குன்னு வந்துட்டு அந்த வேலையை செய்யாமல் இருக்கக்கூடாதுல்ல, அதுக்கு தான். அதே மாதிரி செந்தில்நாத் சார், நான் அவரை மட்டும் ஒரு ஸ்பெஷலாக ஒரு குறிப்பு சொல்லணும். நாங்கள் எங்கள் படம் ஃபஸ்ட்டு ராமராஜன் வச்சு மில் தொழிலாளின்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன் ப்ரொடியூசராக. அதுக்கப்புறம் ஒரு படம் பண்ணி ஆக வேண்டிய சூழ்நிலை. அப்போ பூந்தோட்ட காவல்காரன் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகி சார் பிஸியாக இருந்தார். இப்போ அவர் படம்லாம் நான் பாட்டாளி மகன் படித்த பிள்ளைலாம் பிஆர்ஓ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அவர்கிட்ட போய் நின்னோம், சார் ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னா. அப்போ என்ன சொன்னார், எங்களுக்கு ஒன்றும் இல்லை சார், கொஞ்சம் கடன் இருக்குது, இந்த கடன் அடைக்கிறதுக்கு ஒரு படம் பண்ண அதை நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னேன். என் யூனிட் பேர் எல்லார் பேரையுமே போட்டுக்கோங்க அப்படின்ட்டாரு. ஸோ அப்போ ஒரு கஜேந்திரகுமார்னு ஒருத்தர்கிட்ட கதையை கேட்டோம். அவர் சாரே சொன்னார், கதை சொன்னார், கதை நல்லா இருந்தது. என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ சின்னத்தம்பி நல்லா ஓடிட்டு இருந்தது. இப்போ ரஜினி படம் போக்கிரி ராஜா ஓடிட்டு இருந்தது. சின்னத்தம்பியிலேருந்து இது ரஜினிலேருந்து போக்கிரியும் சின்னத்தம்பி தம்பி எடுத்து போக்கிரி தம்பின்னு ஒரு டைட்டில் கொடுத்தாரு. அந்த படம் வந்து 28 நாளில் ஆர்ஓ ஃபிலிமில் அவுடோரில் ஷூட் பண்ணி கொடுத்தாரு கேசவன் சார் கேமரா. நாங்கள் அழகாக அதை ஒரு நல்ல விலைக்கு விற்றுட்டு அந்த கடனை அடைச்சிட்டு வெளியில் வந்தோம். ஏதாவது ஒரு மேடை கிடைக்கும் அவருக்கு நன்றி சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்கி அந்த நன்றி அவருக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா தயாரிப்பாளர்களின் டைரக்டர்கள் தான் இங்கே மேடையில் உட்காந்துருக்கிறாங்க எல்லாருமே. ஏன்னா அது தனிப்பட்ட முறையில் நிறையா தடவை அவருக்கு thanks சொல்லிட்டேன், அவருக்கே தெரியும். இப்போ என்னென்னா, அதே மாதிரி மன்சூர் அலிகான் படமும் நான் வந்து பிஆர்ஓவில் நிறையா ஒர்க் பண்ணியிருக்கிறேன். என்ன காசு சம்பளம் பேசுகிறாரோ அதை வேலை செய்கிறதுக்கு முன்னாடி கொடுத்துருவாரு. அப்படி ஒரு மனசுக்கு உரியவர் அவர். இந்த ஏஎல் ராஜாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல மனசில் இருக்கவங்க தான் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி சந்தான பாரதி சாரும் அதே மாதிரி அவர் சொல்லிட்டாரு, நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாரு. இந்த சூரியனும் சூரியகாந்தி மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதே மாதிரி தேசிய விருது பெற்ற அப்புக்குட்டி நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி நம்ம மஸ்தான் மாஸ்டர் பற்றி சொல்றதை நாள் முழுக்க சொல்லிட்டு இருக்கலாம். நீங்கள் யார் வேணாலும் படம் எடுக்குவாங்க. மஸ்தான் மாஸ்டர் போட்டுட்டு என்கிட்ட பணமே இல்லை, ஒரு அரை நாளில் பாட்டு எடுத்து கொடுங்கன்னா அரை நாளில் 2 பாட்டு எடுத்து கொடுத்துருவாரு. அந்த அப்படி ஒரு திறமைசாலி அவர். ஆமாம், முடிஞ்ச அவரே பணம் போட்டு எல்லாம் பண்ணி கொடுத்துருவாரு.
ஆமாம், இல்லை எல்லாரும் பார்க்கணும்ல, எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆசை இருக்குது, நடிக்கணுங்கிற ஆசை. அப்பப்போ அந்த ஆளை வந்தான் கமல் அப்பப்போ எட்டி பார்க்குறது. ஸோ இப்போ இந்த ஜாதியை வச்சு படம் எடுத்தேன்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களம் குருக்கள் சார் பையனை பற்றி சொல்லணும். அதாவது அவர் பேருக்கு தகுந்த மாதிரி எல்லா பூஜையிலும் வந்து மங்களகரமாக பூஜை நடத்தி கொடுப்பாரு. அவர் பையன் இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோவை அறிமுகமாகிறது அவருக்கு சினிமாவில் கிடைச்ச மிகப்பெரிய பேர். ஸோ அவருக்காண்டி ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஜாதியை வச்சு படம் எடுத்திருக்கிறாங்க. பொதுவாக ஜாதி மதம் இனம்லாம் சினிமாக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஜாதி இருக்காது. நீங்கள் அது வந்து ஒரு சமதர்ம சமுதாயம் மாதிரி. இது தேட்டரில் இருந்தாலும் சரி, சினிமா தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, எங்கள் ஜாதி பாகுபாடே கிடையாது, இன பாகுபாடு கிடையாது, மொழி பாகுபாடு கிடையாது. ஒரு ஒற்றுமையின் இடமா தான் வந்து சினிமா இருக்குது. நீங்கள் தேட்டரில் போய் உட்காந்து படம் பார்க்கும்போது பக்கத்தில் எந்த ஜாதிக்காரன் உட்காந்துருக்கான்னு பார்க்க மாட்டான். நம்ம தெரிஞ்ச படம் நல்லா இருந்தால் ரசிப்போம், ஜாலியாக இருப்போம், படம் பார்த்துட்டு வருவோம். ஸோ அந்த சினிமாவை நேசிக்கிற சுவாசிக்கிற அத்தனை பேருமே ஜாதி பார்க்க மாட்டாங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். இந்த ஜாதியை வந்து என்னென்னா பொதுவில் வைக்காம வீட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்கன்னா கலவரம் வராது. பொண்ணு எடுக்கிறது பொண்ணு கொடுக்குறது அதோடு நிறுத்திக்கணும். ஆனால் அது வெளியில் வரும் போது வெட்டுக்குத்தா மாறுது. அந்த சாதிங்கிறதுல அந்த தீயை இழுத்து விட்டோம்னா அதுதான் தீயாக பரவுது. எப்படி ஒரு செய்தியை வந்து செய்தியாக போடுறாங்க பாருங்கள், அது மாதிரி அது பரவுறது. ஸோ அந்த அதெல்லாம் இல்லாமல் நம்ம கொஞ்சம் இருந்தோம்னா எல்லாம் நல்லது. அது அதே மாதிரி இப்போ நம்ம தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தரபாண்டியன் வந்திருக்கிறாரு. டெய்லி பஞ்சாயத்து அதுதான். ஒரு உதயகுமார் சார் பார்த்தோன்னே கிளம்பலாமான்னு கேட்டார். ஏன்னா இந்த பெப்சி கூட பேசி பேசி டயர்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு கூட நடிகர் சங்கத்து கூட ஒரு மீட்டிங் நடந்தது. அடுத்தடுத்து கொஞ்சம் நிறைய மீட்டிங் இருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வாரத்தில் திரையுலகம் சார்பில், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தா சார்பில் ஒரு பரபரப்பான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அதை மட்டும் சஸ்பென்ஸாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த ஏஎல் ராஜாவோட.